மையமா வந்து டாஸ்மாக் பார் ஒரு உள்ள வருது.
ம். அது யாரோட பேர்ல?
அப்ப இது வெற்றி விஜயன் அவர் அவர் தான் நடத்துறாரு.
வெற்றி விஜயன். ஆ. ம்.
அப்போ வந்து இதுக்கு வந்து அந்த பார் எடுத்து கொடுக்குறவர் யாருன்னா சங்கரன்கோவில் எம்எல்ஏ ராஜா.
ஆ. யார் இந்த நம்மாள் இருக்காரே இந்த ப- திமுக எம்எல்ஏ.
எல்லாம் திமுக. ஆமா ஆமா ஆமா.
ஆ.
இவங்க
அண்ணே வணக்கம்ண்ணே.
ஆ வணக்கம் தினேஷ் மலர்.
ஆ, அந்த தேவர்குளம் பிரச்சனை என்ன எப்படி போயிட்டு இருக்கு? இது என்ன பிரச்சனை? நானும் அது சம்பந்தமா அடுத்து பேச வந்தேன். அதுக்கும் வாய்ப்பு இல்ல. நம்ம அடுத்தடுத்து சின்ன சின்ன இது வர்றனால. அது உண்மைத்தன்மை என்ன?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா நீங்க தான் ஆரம்பத்துல இருந்து அந்த வீடியோ போட்டுட்டு இருந்தத பார்த்தேன்.
ஆமா ஆமா ஆமா.
அதோட உண்மைத்தன்மை என்ன? எதனால வந்து இப்ப ஏன்னா மக்களை வேற தடியடி நடத்தி இப்ப எல்லாருமே அவங்க அ, சமூக சார்பா வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா அதுவும் ஆ, இந்த ரெ- ரெண்டு பேர்த்த மட்டும் தான் குறிப்பா மென்ஷன் பண்றாங்க.
ஆமா, முப்பத்தெட்டு பேர் கைதாயிருக்காங்க. ம். ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா என்ன ரீசன், என்ன காரணம்ண்ணே?
இப்போ வந்து தேவர்குளம் காவல் நிலையத்துல வந்து எஸ்ஐயா பணிபுரிகிறவர் வந்து பவுல்.
ஆ. ஆ.
அவர் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்.
சரி.
இன்னொருத்தர் வந்து அருள் ராஜா, அவர் வந்து பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ஆ. ஆ.
இவங்க குற்றச்சாட்டுற கார்த்திக் சொல்லக்கூடியவர் வந்து சிஐடி, எஸ்பி சிஐடியா இருக்காரு.
ஆ.
அவரும் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ஆ.
இப்போ என்ன நடக்குன்னா, தேவேந்திர குல அந்த அங்க தேவர் குலத்துல வந்து டாஸ்மாக் கடை வந்து இயங்கி வருது வன்னி கோணேந்தல்ல.
ஆ, வன்னி ஆ.
வன்னி கோணேந்தல் அந்த பகுதியில் தான் வந்து டாஸ்மாக் கடை இயங்கி வருது. அங்க வந்து பாரும் இயங்கி வருது.
சரிங்கண்ணே.
இந்த பாரை எடுத்து செய்யறவர் யாருன்னா வெற்றி விஜயன் சொல்லி திமுகவினுடைய முன்னாள் ஒன்றிய செயலாளர்.
ஆ.
இப்போ இந்த பார் வந்து பெரிய அளவுல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சர்வீஸா வந்து அது நடந்துகிட்டு இருக்கு.
இருபத்தி நாலு மணி நேரமுமே.
இருபத்தி நாலு மணி நேரம் அவங்க நினைச்ச நேரம் விற்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து யாரும் க கேட்பாரற்று ஒரு இயங்கி வருது.
ஆ, ஆ.
அப்போ வந்து இதை வந்து இவங்க கட்டுப்படுத்துறாங்க.
ம்.
அதாவது சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் வந்து அந்த ட்ரிங்க் அண்ட் டிரைவ் எல்லாம் வந்து பிடிக்கிறாங்க.
ஆ.
அப்போ அது நம்ம லிமிட்ல வந்து இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு பிரச்சனையை வந்து காப்பாற்றணும் அப்படின்ற விதத்துல வந்து அவங்க பணியாற்றுதாங்க.
இப்ப அந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா, இல்ல ஸ்டேஷனுக்குள்ள போனாலே ஜாதி பேரை கேட்கறாங்க, ஜாதி சொல்லி அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பொம்பளை ஆளு எல்லாம் பேசுறாங்களே.
ம். <coughs> அதாவது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்குள்ள இருக்கக்கூடிய அதிகாரிகளை பத்தி எல்லாருக்கும் தெரியும்.
ஆ.
அவங்க வந்து நம்ம சமுதாயத்துக்கு எதிராக வேணா செய்வாங்களே தவிர வந்து மற்ற சமுதாயத்துக்கு எதிராக வந்து சாதி ரீதியா நடக்க மாட்டாங்க. அது வந்து நம்ம அப்பட்டமா சொல்லலாம்.
ம்.
ஏன்னா அப்படித்தான் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா. இல்ல நிறைய நம்ம காவல்துறை இருக்கிறவங்க பாத்திருக்கேன். நம்ம சாதிக்காரங்களுக்கு எவ்வளவு கொடுக்குறான்னு நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
<laughs> ஆமா ஆமா.
ஆ, சொல்லுங்க.
காவல்துறை உடை போட்ட உடனே நம்மளையே ஒடுக்குவாங்களே தவிர வந்து அவங்க சாதியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இப்போ அந்த விதத்துல வந்து நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர் பவுலு அப்படின்னு வந்து நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம உள்ள இறங்குறோம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு.
ம். ஆ.
அப்ப இப்படி பண்ண மாட்டாங்களே அப்படின்னு உள்ள இறங்கும் போது தான் இதனுடைய மையமா வந்து டாஸ்மாக் பார் ஒரு உள்ள வருது.
ம். அது யாரோட பேர்ல?
அப்ப இது வெற்றி விஜயன்.
வெற்றி விஜயன். ஆ.
அவர் அவர் தான் நடத்துறாரு.
ம்.
அப்போ வந்து இதுக்கு வந்து அந்த பார் எடுத்து கொடுக்குறவர் யாருன்னா சங்கரன்கோவில் எம்எல்ஏ ராஜா.
ஆ. யார் இந்த நம்மாள் இருக்காரு இந்த ப- திமுக எம்எல்ஏ.
எல்லாம் திமுக. ஆமா ஆமா ஆமா.
ஆ.
இவங்க இவங்க பின்னணியில தான் வந்து அது இயங்குது.
ஓ!
அவங்க திமுக காரர், இவரும் திமுக காரர் அப்படிங்கிற வகையில.
ஆ.
அப்ப என்ன பண்றாங்கன்னா, அந்த நாலு மாசத்துக்கு நாலு மாசமாகவே இவர ஓரம் கட்டணும். இந்த ப- வருவாய் பாதிக்குது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா, பவுல் மீதும் அ அந்த எஸ்ஐ மீதும் வந்து தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள வச்சுக்கிட்டு வராங்க.
அ. ம்.
இப்ப அதுல கூட ரெண்டு, மூணு விஷயம் நம்மகிட்ட வந்தது.
ம்.
அ அது வந்து நம்ம நேரடியாவே அ அது களம் இறக்கி அந்த விஷயத்த வந்து நம்ம எடுத்து போட்டோம்.
ம்.
அந்த இ- இந்திரன் அப்படின்ற ஒருத்தரும் வந்து
ஆமாமாமா. பாத்து ஒரே சமூகத்துக்குள்ள அந்த கொய்யாக்கா விக்கிறதுக்கும் அந்த ஆமா.
ஒரே சமூகத்துக்குள்ள நடந்த பிரச்சனைய வந்து <laughs> ஆமா. அந்த பிளஸ் ஒன் மாணவன் என்ன பண்றான்னா, இடுப்பு எலும்ப உடைச்சிடுறான்.
ம்.
அந்த அறுபத்தி நாலு வயது இந்திரனுக்கு.
ஆ.
அப்ப இது வந்து ஒரு காவல் நிலையத்துக்கு போகும்போது, அது நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும். அவங்க வந்து எது எஃப்ஐஆர் போட்டு தான் ஆகணும். வழக்கு ப- பதிவு பண்ணி தான் ஆகணும்.
ம்.
அப்ப கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கா வழ- வ- இப்போ காவல் நிலையம் வச்சிருக்காங்க. அப்ப முறைப்படி நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
ஆ.
அப்ப நடவடிக்கை எடுத்தத வந்து என்ன பண்றாங்க, சாதி ரீதியா அ அதையும் சாதி ரீதியா தான் கொண்டு போனாங்க.
ஆ. ஆ.
அப்ப இது ரெண்டு சம- சமுதாயம் ஒரே சமுதாயமா இருக்கு ரெண்டு பேரும்.
ஆ.
எப்படி இத இத ஏன் சாதி ரீதியா பிரச்சனை மாத்துறாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து அதுல கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை உருவாச்சு.
ஆனா, இதுல இன்னொன்னு நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இதுவரைக்கும் பவுல்ராஜ் அது இதுன்னு சொல்றாங்களே தவிர்த்து வந்து ஒரு சாதிக்குள்ள ஏன்டா பிரச்சனை பண்றீங்க?
ஆமா. ம்.
ரெண்டு பேரும் நம்ம சகோதரி தானே! தொழில்ல முன்னேறுங்கன்னு சொல்லி இங்க யாருமே அவங்க சமூகத்தில யாருமே பெருசா பேசி ஆள காணோமே!
ஆ. <clears throat> அந்த அட்வைஸே பண்ணல. ரெண்டாவது அத சமாதானப்படுத்த கூட செய்யல.
அந்த அட்வைஸ் பண்ணல. ஒரு சமூகத்து இல்ல ஒரு சமூகத்துக்குள்ள ஏன் போய் கே- ஸ்டேஷனுக்கு போறீங்க?
ஆ.
தொழில்ல ரெ- ரெண்டு பேத்துல யார் முன்னேற வந்தாலும் சந்தோஷம் தானே! ரெண்டு பேரும் ஒரு சாதிக்குள்ள ஏன் அப்படி பண்றீங்கன்னு அந்த அட்வைஸ் யாருமே இங்க சொல்லலையே!
ஆமா.
சாதி ரீதியா பிரச்சனை யாரு ஆ.
ஆஹா, அத சொல்லவே இல்ல.
அப்ப எந்த அளவுக்கு பாருங்க அத எப்படி மக்கள வந்து அ எப்படி சொல்றதுன்னு தெரியல.
ஆ சொல்லல. சமாதானம்
அவ- அவங்கள அது என்னத்த சொல்றதுன்னே நமக்கு தெரியல.
அ- அதான் அதான் திசை திருப்புற வேல தான் இது. <laughs> ஆமா.
ஆ.
அப்ப இந்த விஷயத்த கூட ஆ அவ்வளதான், அவ்வளதான்.
ஏதாவது ஒரு கன்டென்ட் கிடைக்கணும் அவங்களுக்கு அப்படி போல இருக்கு.
இத
ஏதாவது ஒரு ஒரு காரணத்த வச்சு இத இத வச்சு இவங்கள வந்து டாமினேட் பண்ணணும். நெறைய இடங்கள்ல இந்த சில விஷயங்கள்லாம் நடக்கத்தானே செய்யுது.
ஆமா. அது ம். நடக்கும், நடக்கும். அதான் அதுவும் குறிப்பா வந்து இந்த சம்மந்தப்பட்ட ஒரு குறிப்பிட்ட மீடியா, சாதி மீடியா வந்து என்ன பண்றாங்கன்னா, இவங்க வரவழைக்கப்பட்டதே இந்த அசைன்மென்ட்ட நிறைவேத்துறதுக்கு தான்.
ஆ. ம். ம். ஆ.
அப்ப பணம் பெற்றுக்கொண்டு தான் இவங்க வேலைய செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இப்ப நமக்கு தெரிய வருது. ஆனா ஒவ்வொரு பிரச்சனையும் அந்த பிரச்சனையுடைய மையம் தெரியாம இவங்க என்ன பண்றாங்கன்னா, சாதி பிரச்சனை, சாதி பிரச்சனையே அப்படியே கட்டமைக்கிறாங்க.
ஆ.
இப்ப கட்டமைச்சு, கட்டமைச்சு அந்த ஊர் மக்கள்ட்ட வந்து பிரச்சாரம் பண்றாங்க.
ஆ.
உள்ள வந்து இவரால தான் நமக்கு பிரச்சனை.
ஆ. ஆ.
அங்க வந்து அ இருபத்தி நாலு மணி நேரம் டாஸ்மாக்கால வந்து அந்த மக்கள், அந்த தேவர்குலம் மக்கள் வந்து குடிச்சு பாதிக்கப்பட்டுருக்காங்க.
ம். ஆ.
அத வந்து தடுத்து நிறுத்துறதுக்கு இவங்களுக்கு வந்து அந்த ஸ் எண்ணம் இல்ல.
ஆ. நம்ம மக்கள் வந்து குடிச்சு அழிஞ்சு போகாதீங்க.
நம்ம மக்கள் குடிக்கிறாங்களே ஆ.
நல்வழிக்கு வாங்கன்னு சொல்றதுக்கு இங்க வழி இல்ல. ஆ.
வழி இல்ல. அத தடுத்து நிறுத்த முற்பட்ட பவுல் மீது சாதிய குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, இவங்க யாருக்கு எதிரா இருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து இந்த கோணத்திலேயே நாங்க விசாரிச்சோம்.
ஆ. ஆக மொத்தம் என்னன்னா, அவங்க சமூகம் குடிச்சாலோ, இது பண்ணாலோ அதெல்லாம் முக்கியம் கிடையாது நமக்கு. நமக்கு நம் ஆ.
இல்ல. அவங்களுக்கு வந்து கள்ளம் நிறையணும்.
ஆ.
அப்ப இந்த கோணத்துல தான் இவங்க அணுகியிருக்காங்க, இந்த மீடியாவ சேர்ந்தவங்க.
ம்.
அதுவும் ஒரு அமைப்பு வேற வச்சு நடத்துறாங்கன்னு வேற சொல்றாங்க. அப்ப இவங்களுக்கு என்ன மாரி எண்ணம் இருக்கு பாருங்க.
ம். ம்.
ஒரு டாஸ்மாக் பார வந்து அத விற்பனை அதிகரிக்கிறதுக்காக இவங்க அந்த அசைன்மென்ட்க்கு வந்து வொர்க் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தெரியும்போது, நமக்கு வந்து உண்மையிலேயே வந்து பவுல் மீத நமக்கு வந்து ஒரு மரியாதை வருது.
ம். ம்.
ஏன்னா வந்து அது சொந்த சமுதாயம் கூட இல்ல அவங்க. அப்ப அந்த சமுதாயத்துக்கு வரவங்க வந்து குடிக்கக்கூடாது அப்படிங்கிற விதத்துல வந்து அவர் செயல்பட்டாரு அப்படின்னு நினைக்கும்போது நமக்கு கொஞ்சம் பெருமையா தான் இருக்கு.
ம்.
அந்த விதத்துல.
ம். ம்.
அப்ப இது வந்து தொடர்ச்சியா வந்து கட்டமைச்சு என்னன்னா வந்து அ ஆர்ப்பாட்டம் வந்து அறிவிக்கிறாங்க. அதுவும் வந்து தேர்தல் க- அ நடத்தை விதிமுறைகள் வந்து அமல்ல இருக்குது.
ம்.
அப்ப அந்த நேரத்துல வந்து பேசுறாங்க. இவங்க கிட்ட பேசுறாங்க. அதையும் மீறி வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. ஆர்ப்பாட்டத்தெல்லாம் பெரிய ஆளுங்கலாம் யாரும் கலந்துக்கல.
ம்.
ஒரு ஐம்பது பேர் என்னமோ கலந்துக்கிட்டாங்க.
ம்.
ஐம்பது பேர் முப்பத்தெட்டு பேர் வந்து நம்ம அ வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அவங்க மேல.
ம்.
அ சட்டவிரோதமா கூடுதல் இந்த மாதிரி ஒரு எட்டு பிரிவின் கீழ வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்ப இந்த இதனுடைய பின்னணி முழுக்க முழுக்க என்னன்னா வந்து அவ அவருடைய வருவாய் பாதிக்கப்படுது அப்படிங்கிற விதத்துல தான் இருக்கே தவிர, எந்த விதத்திலையும் மக்கள் நலன் சார்ந்து இந்த அ பிரச்சனை வந்து அணுகப்படல அப்படிங்கிறது தான் நம்முடைய குற்றச்சாட்டு.
ம்.
இது இதுல இவ- மக்கள் வந்து எங்க பாதிக்கப்பட்டாங்க? எந்த மக்கள் பாதிக்கப்பட்டாங்க? குடிச்சிட்டு வரவன் பாதிக்கப்படுறான். அவர் முதல்ல வந்து பனிஷ்மெண்ட் பண்றாரு.
ம். ம்.
அந்த வ- கருவியை வச்சு இத்தனை மணிக்கு குடிச்சீங்கன்னா உடல்நிலை என்ன ஆகும்னு சொல்லிட்டு பனிஷ்மெண்ட் பண்றாரு.
ம்.
அப்ப குடிக்க கூடாது அப்படிங்கிற விதத்துல தான் அவங்க பண்றாங்க.
ம். சரி, இல்ல காவல்துறை மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல.
அ ம்.
வண்டிய மறிச்சோன வந்துகிட்டு, அவரு சாதி பேர சொல்லி கேட்கிறாரு. நீ எந்த சாதின்னு சொல்லி அடிக்கிறாரு அப்படின்னு. இன்னைக்கு தான் எவ்வளோ டெக்னீஷியன் இருக்குதே.
அதெல்லாம் அப்பட்டமான பொய்.
இப்ப ரீசென்ட்டா கூட ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி பார்த்தோம். ஏதோ ஒரு இடத்துல அவங்க சமூகத்த சார்ந்த ஒரு டூ வீலர்ல போன பையன ஒருத்தன் வந்து அடிச்சதாவும், முன்னாடி ஸ்டிக்கர் வந்து ஐயா முத்துராமலிங்க தேவர் போட்டோ போட்டனால என்னைய அடிச்சாங்க அவதூறா பேசினா, அந்த ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி போட்டு அந்த ப- ஆள் மேல வழக்கு பதிவு ஆயிப்போச்சு.
அ. <clears throat> அ. அ.
தொடர்ந்து அப்படி சாதி ரீதியா அவர் திட்டுறாருன்னா, இன்னைக்கு தான் எவ்வளோ ஒரு சேப்ல வீடியோ எடுத்து போட்டு அவர் வந்து அத வெளிப்படையா காட்டலாம்ல.
அ, அ.
<tsk> அப்ப திட்டமிட்டே அவங்க வந்து பாருங்க, எந்த முகாந்தரம் அடிப்படை ஆதாரம் கூட இல்லாம பத்தாததுக்கு அந்த அங்க குடிக்கக்கூடாது.
ஆமா. ஆமா. ஆமா.
நீ குடிக்கிறது உன்னோட தனிப்பட்ட குடிச்சிட்டு இந்த லைன்ல வராத. எங்கிட்டோ நீ குடிச்சிட்டு போ. இல்ல இது நடத்தாத.
வராத. எங்க லிமிட் வந்து கரெக்ட்டா இருக்கணும் அப்படின்னு வந்து அவர் நினைக்கிறாங்க.
நெனைக்கிறாங்க. அப்ப அப்ப இதே வந்து அவங்க சமூகத்த சார்ந்தவர் வந்தா கொஞ்சம் அவங்களுக்கு ஆதாயமா இருக்கும்.
ஆமா.
ஒருவேள பாருக்கு ஆதாயம் இருக்குன்றனால தேடுறாங்களா?
அ கண்டிப்பா, கண்டிப்பா. அதானே உண்ம.
ஆ.
ஆமா. இவரு இருக்கக்கூடாது. ஸ்ட்ரிக்ட்டான வந்து வ- வ- பார வந்து வருவாய் குறைக்கிற காவல்துறை சார்ந்தவர்கள் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமா இருக்குது.
ஆ.
அதுல வந்து எந்த விதமான மக்கள் சார்ந்து இவங்க யோசிக்கல அப்படிங்கிறது தான் நம்ம உண்ம.
ஆ.
இந்த அப்பாவி மக்கள வந்து அ ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து
ஆ. இல்ல நான் என்ன சொல்றேன்னா, அப்பாவி மக்கள ரோட்ல இழுத்து விட்டு அவங்கள அடி வாங்க வச்சுட்டு வச்சுக்கிட்டு இதுல என்ன இருக்கு? ஆ.
ஆமா. இது வந்து ய- ஒரு அடிப்படை ம்.
இல்ல இந்த அந்த மக்களுக்கு இல்ல நான் என்ன சொல்றேன்னா, நம்ம அந்த மக்கள வந்து இன்னைக்கு எல்லா சமூகத்திலயுமே நம்ம அடிப்படை புரிதலோட நம்ம இருப்போம்னு சொல்ல முடியாதுண்ணே.
ம். ம்.
பாமர மக்கள் நெறைய பேர் இருக்காங்க.
ம், ம்.
அவங்களுக்கு நல்லது கெட்டது எதுன்னு தெரியல. இந்த விஷயத்த நீங்க சொல்லுங்க.
ஆமா.
இப்படி சொஞ்சாத்தே இது வந்து சரியா இருக்கும்னு அவங்க உணர்வ தூண்டுறதுக்கும் சில ஆள் இருக்கு.
இல்ல முழுக்க முழுக்க இந்த பிரச்சனைய பொறுத்தவர சாதி உணர்வு தூண்டப்பட்டிருக்கு. இதுதான் உண்ம.
ஆ. இல்லண்ணே இதுவரைக்கும் இந்த மாரி ஆட்கள எங்கேயாவது வந்து தேவையில்லாம குடிக்காதீங்க.
சாதி உணர்வு து- ம். ம்.
நம் சமூகத்தில உள்ளவங்க வந்து இந்த மாரி அ படுகொலை செய்றதோ, இல்ல வன்முறையில ஈடுபடாதீங்க.
ஆமா. ஆ. ம்.
நம்ம அப்பேற்பட்ட சமூகத்தில வரலன்னு இதுவரைக்கும் பெரும்பான்மையா அந்த மாரி ஆள் சொல்- சொல்லி நம்ம ஒரு காணொளியோட பார்த்தது இல்லையேண்ணே.
ம். ஆ கண்டிப்பா. இதே சங்கரன் கோவில்ல வடக்கு புதூர் அ முருகன் வந்து காவல்துறை மூன்று போ- போலீஸ்காரங்களால வந்து அடிச்சு கொல்லப்படுறாரு.
ஆ. ஆ. ம்.
பட்ட பகல்ல வேன் ஓட்டுநர்.
ம்.
அப்ப இதுக்கு வந்து எந்த விதமான அறிக்கையும் விடாதவர் வந்து ஓபிஎஸ், நயினார் நாகேந்திரன், அ டிடிவி தினகரன் போன்றவர்கள்லாம்.
ஆ. ஆ.
ஆனா ஒண்ணுக்கு மத்த விஷயத்துக்கு இந்த அறிக்கை விடுறாங்க அப்படின்னா, எவ்வளவு சாதி பாசத்தோட நடந்துகிட்டு இருக்காங்க பாருங்க.
ஆ. இல்ல அவங்களுக்கு அவங்க பாசம் இருக்குது. <chuckles> என்ன அவங்களுக்கு அந்த பற்று இருக்குது.
ஆ. ஆனா ஆ. ம், இல்ல இவர்கள்லாம் பொதுவானவர்களா வந்து இன்னைக்கு ச- ச- மீடியாக்கள் வந்து கட்டமைக்குது.
ஆனா நான் ம்.
இன்னைக்கு அவர்கள் அவர்களுடைய பேச்சு பேட்டி அறிக்கையெல்லாம் வந்து வெளியிடுறாங்க அஹ் க- தேவர்குலம் விஷயத்தை பத்தி அப்படின்னா ஒண்ணுமே தெரியாத மீடியாக்கள் வந்து இன்னைக்கு கட்டமைக்கிறாங்க.
ம். ம். ஆ.
அவங்க பேசுறதெல்லாம் போடுறாங்க.
ம்.
அப்ப இவர்கள் வந்து எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும் மக்களுக்கு.
ஆ.
ஆ? அஹ் புளியங்குடி இதுல வந்து தங்கச்சாமின்ற ஒருத்தர் வந்து அஹ் க- க- காவல்துறையால அடிச்சு, அஹ் இப்ப சொக்கம்பட்டி காவல்துறையால அடிச்சு அஹ் சிறைச்சாலையில போய் இறக்குறாரு.
ஆ.
அதே இந்த அஹ், நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர்னு சொல்றதுக்கு வெக்கமா இருக்குது. அஹ் சங்கரன்கோவில் எம்எல்ஏ ராஜா வந்து அந்த பிரச்சனையை வந்து வெறும் ஐம்பதாயிரம் கொடுத்து முதல்ல கொடுத்து அந்த பிரச்சனையை வந்து ஓச்சி விட்டவர் தான் அவரு.
ஆ. ஆ. ம். யாரு நம்ம ராஜாவா?
ஆமா, ராஜா, சங்கரன்கோவில் ராஜா எம்எல்ஏ.
ம். ம்.
அப்ப எப்படி ஒ- ஒரு நடந்துக்கிறாரு பாருங்க. இப்ப அந்த இப்ப இவங்களுக்கு வந்து தேவர்குலம் பிரச்சனைக்கு வந்து இவர் குரல் கொடுக்கறதுக்கு என்ன யோக்கியதை இருக்கு?
அண்ணே நான் என்ன சொல்றேன் தெரியுமா? இங்க பாருங்க. இல்ல நம்ம என்ன சொல்றோம்னா, ரா- எம்எல்ஏ ராஜாவெல்லாம் குறை சொல்ல முடியாது.
ம். ம்.
இந்த சூடு சொரணை இல்லாம இந்த சொல்றேன். எவன் வந்து உன்னைய வந்து கொல்றானோ, எவன் வந்து உன்னைய வந்து இது பண்ண அவனுக்கு தானே நீ ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிற.
கண்டிப்பா கண்டிப்பா. உண்மை உண்மை உண்மை. ஆ ஆ.
உண்மையா உண்மையா பொய்யாண்ணே? இந்த சமூகத்துக்கு தான் இன்னும் அந்த அந்த அடிப்படை அறிவே இருக்க மாட்டேங்குது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
எவன் நம்மள நசுக்குறானோ, எவன் நம்மள தூக்கி போட்டு மிதிக்கிறானோ, அவன தானே தூக்கி புடிச்சு கொண்டாடுது இந்த சமூகம்.
ம்.
அவனுக்கு தானே ஓட்டு போட்டு அ தேர்தல்ல வெற்றி பெற வைக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்புறம் குத்தத்தானே செய்வான்.
ம், கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ. அதத்தான் நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்றோம் இந்த மக்கள்ட்ட. ஒரு ஓட்டு போடுறீங்க அப்படின்னா, யாரு அதாவது வந்து நீ சாதியா எவனையும் பார்க்காத.
உண்மை உண்மை.
எந்த சாதிக்காரனா இருந்தாலும் நியூட்ரலா ஒ ஒன்ன பொதுவா எல்லாத்துக்கும் என்ன செய்வான்னு பார்த்து ஓட்டு போடுன்னு நம்ம சொல்றோம்.
ம்.
இந்த அடிப்படை புரிதல் இல்லாம போட்டு இப்ப அவரு குத்துதே கொடைதான்னா, அவரு எவ்வளவு துணிச்சலா வந்து வடக்கு புதூர்ல வந்து பேசுறாப்ல.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ. ம்.
என்னண்ணே இத்தன பேர் இருக்கிற இடத்துல வந்துகிட்டு ஒண்ணுமே இல்ல.
கண்டிப்பா.
சும்மா ஒரு அ அடி அடிச்சாப்ல.
ம்.
அப்படின்னா, <laughs> இது எப்படி ஏத்துக்கிற மாரி இருக்கு?
ம். பாருங்க வந்து எப்படி வந்து வரிஞ்சு கட்டிட்டு வராருன்னு பாருங்க.
தன் விரல எடுத்து தான் கண்ணிலே குத்துறதுக்கு வேலைய யார் செய்றான்றது புரியுதா?
சங்கரன்கோயில் எம்எல்ஏ ராஜாவுக்கு எப்படி பதட்டமாகுது பாருங்க.
ஆ. ஆ.
அ அதாவது அ நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு நடந்த பிரச்சனைகளுக்கு வந்து துடிக்காத ரத்தம் அ எங்க துடிக்குது பாருங்க.
ஆ.
இது ஒரு எந்த மாதிரி விஷயத்துக்கு துடிக்குது பாருங்க.
இல்ல அது நம்ம மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். அந்த சங்கரன்கோவில் மக்கள் தான் புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆமா. இது இப்ப என்
அதனால இந்த விஷயத்த பொறுத்தவரை சாதிய வந்து அப்பட்டமா வந்து அ சாதிய ப- ரீதியா செயல்படுறவங்க வந்து நம்ம அம்- அம்பலப்பட்டு போய் நிக்கிறாங்க.
ஆ.
இந்த இப்ப இப்ப ச- தேவர்குலம் பிரச்சனையை பொறுத்தவரை அ கொ- அதுக்காக வந்து வரிஞ்சு கட்டிட்டு வர்றவங்க எல்லாமே பிரச்சனைகளுடைய அ, மையம் தெரியாம அந்த ப- பிரச்சனையை திசை திருப்புற விதமா ஒரு தே- ஒரு சாதி அரசியலை மீண்டும் கட்டமைப்பதற்கான ஒரு முயற்சியில ஈடுபடுறாங்க அப்படிங்கிறதா நம்முடைய பார்வை.
ஆ. ம். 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 ம்.
அப்ப இந்த இது வந்து எங்க போய் முடியும் அப்படின்னா வந்து இப்ப ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை தான் போய் முடியும்.
மீண்டும் பழைய காலம் மாரி அ வெட்டுக்குத்து, முட்டி மோதக்கூடிய சூழல ஏற்படுத்துறார்.
ஆமா. ஆமா.
இல்ல அந்த சமூகத்தில இன்னைக்கு எத்தனையோ பேரு, இன்னைக்கு நமக்கெல்லாம் நெறைய பேர் தொடர்பு கொள்றாங்கண்ணே.
கண்டிப்பா. ம், ம், ம்.
உண்மையிலேயே பிரதர் நீங்க நல்ல விஷயம் கொண்டு போறீங்க. யாரோ ஒரு சிலர் பண்றாங்க.
ம்.
நீங்க மறுபடியும் அ இந்த மாரி அத விடாதீங்க. நீங்க முயற்சி பண்ணுங்க அப்படிங்க.
ம், ம்.
நம்ம அவங்கள்ட்ட சொல்றது ஒண்ணே ஒண்ணு தான். எனக்கு கூப்பிட்டு வ தூரம் அட்வைஸ் பண்ண சொல்லக்கூடிய நீங்க, அந்த ஒற்றுமை கூடிய நீங்க, உங்க சமூகத்தில ஒரு ஆள் வந்து உங்களோட உணர்வுகள தூண்டிவிட்டு, அப்பாவி மக்கள வந்து அ இப்படி பாதிப்புகள் ஏற்படுத்துறா, அவர ஏன் நீங்க கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க?
ஆ. ம். ம், ம். ம்.
இல்ல எல்லா சமூகத்திலும் ஒரு சில பேர் இப்படி இருக்கிறாங்கிற மேட்டர் கிடையாதுங்க.
ம், ம். கண்டிப்பா.
அவங்கனால யார் யாரெல்லாம் பாதிக்கப்படுறான்றத அதையே உங்களுக்கு உணரல.
ஆ. ம்.
நீங்க ஏன் அதனால கேட்க முடியல?
ஆமா. குரல் கொடுங்க.
அப்படின்ற மாரி நம்ம அவங்கள்ட்டயும் கேள்வி தான் வச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்மளும் வந்து இந்த சரவுண்டிங்ல எத்தனையோ அ எல்லா கம்யூனிட்டிலயும் நம்ம பழக்கத்துல இருக்கோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எல்லாருமே பேசுறாங்க.
அ ஆமாமா. தொடர்புல தானே இருக்கிறாங்க.
அதே நம்ம அப்படி நெனச்சா நம்மளும் இப்ப இந்த மாரி ஒவ்வொரு விஷயத்தையும் ஊதி ஊதி பண்ணலாம்ல.
ஆமா.
நெறைய நடக்குதுங்க இங்க.
ஆமா, ஆமா. நிச்சயமா, நிச்சயமா.
நம்ம அத பண்ணவே இல்லையே நம்ம.
<laughs> நம்ம நியாயத்தின் பக்கம் தானே நிக்கிறோம்.
ஆமா. அது இது எப்படி எடுத்துக்கிறது?
ம்.
இப்ப அங்க என்ன நிலவரம்னு இப்ப இதுவரைக்கும் அ ரொம்ப பிரஷரா எந்த மாரி நிலவரம் போயிட்டு இருக்கு? ஏன்னா நீங்க தான் பக்கத்து ஊர்க்காரரு.
அதாவது ஆமா. அ ரெண்டு பேரையும் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ.
இந்த த- பிரச்சனை மூலியமா இந்த இவங்க சாதிய ச- கூட்டணியோட சேர்ந்து அ சம்மந்தப்பட்ட பவுலையும், அருண்ராஜா அவர்களையும் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ. ஆ. ஆ.
இது வந்து உண்மையிலே வந்து ஒரு கண்டிக்கத்தக்க விஷயம் தான். அது வந்து அ காவல்துறை உயர் அதிகாரிகள் அல்லது அது அரசு வந்து இத உன்னிப்பா கவனிக்கணும்.
ஆ. ஆ.
எ நம்மை பொறுத்தவரை வந்து அவங்களுக்கு வந்து புரமோஷன் தான் குடுக்கணும் உண்மையிலே.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, இவங்க ட்ரான்ஸ்பர் குடுத்தது நல்லதுன்னு நானும் சொல்றேன்.
<clears throat> ம்.
ஒரு காலத்துல கள்ளு குடிக்கக்கூடாது. உடம்பு கெடுதி நெறைய உயிரிழப்பு நடக்குதுன்னாய்ங்க.
ம், ம்.
ஆனா கள்ளு வந்து நல்லது உடம்புக்கு.
ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா, ஆமா.
என்ன அதே போல வந்து அடுத்து இந்த கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயம் நீங்க காய்ச்சாதீங்க.
எஸ்.
நாங்களே சாராயம் காய்ச்சறோம்னு சாராயத்த கொண்டு வந்தாங்க.
ஆ.
இன்னைக்கு இந்த சாராயம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. சாராயத்துல போத பத்தலன்னு இப்ப என்ன ஆகுதுன்னா, திமுக கட்சியில இருந்து என்ன பண்றாங்க, கஞ்சாவ வந்து விநியோகம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
இன்னைக்கு கஞ்சா விநியோகம் வந்து எங்களுக்கு இதுவும் அவ்வளவா போத தரல. எங்களுக்கு இன்னும் அந்த காட்டுமிராண்டித்தனமா எப்படி சொல்றது?
<coughs> ஆமா.
மனித தன்மைய வந்து உணர்றதுக்கு எங்களுக்கு அது இது இல்ல. என் அண்ணன் தம்பின்னு நான் பார்க்க மாட்டேன்.
ம்.
என் சொந்த பந்தம்ன்னு பார்க்க மாட்டேன்.
ம். <clears throat>
சக மனுஷன மனுஷனா பார்க்க மாட்டேன். எனக்கு இந்த போத பத்தலன்னு என்ன பண்றாங்க? வெளிநாட்டுல இருந்து ட்ரக்ஸ கொண்டு வந்துருவாங்க.
ஆமா. இல்ல எல்லாமே வந்து இப்போ கட்டவிழ்த்துப்படப்பட்டிருக்கு. உண்மையிலேயே வந்து அந்த ரொம்ப மோசமான சூழ்நிலை இருக்கு.
இல்ல அதத்தான் சொல்றேன். அண்ணே நம்ம நம்ம யோசிக்கிறது என்னன்னா, நம்ம தலைமுறைகள விட்டுருவோம்.
ம்.
இனி அடுத்து வரக்கூடிய தலைமுறை எப்படி போராடப் போறான்?
ம்.
என்ன பண்ண போறான்? அவனோட லைஃப்ப எப்படி தொலைக்க போறான்?
கண்டிப்பா.
இப்ப சின்ன பசங்களே வந்து தண்ணி, கஞ்சா அப்படின்ற மாரி வந்துட்டாங்கண்ணே.
<clears throat> உண்மதான், உண்மதான்.
இன்னைக்கு கிராமப்புறம் எல்லாத்துலயுமே கஞ்சா புழங்கிருச்சு. இது எத்தனையோ அதிகாரிகள் வந்து உ- உடந்தையா இருக்காங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இத விநியோகம் பண்றதுக்கு.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
கண்டுகொள்ள மாட்டேங்கிறாங்க. எத்தனையோ இடங்கள்ல காவல்துறை கண்டுக்கிற மாட்டேங்குது. ஒரு பக்கட்டு சவுக்கு சங்கர வந்து நம்ம வந்து வன்மையா கண்டிச்சாலும், ஒரு சில விஷயங்கள சவுக்கு சங்கர் பேசுற சில விஷயங்கள் அ சரியா தானே இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம், ம். ஆமா. ஆமா. வெளிப்படையா உடைச்சு பேசுறார்ல.
வெளிப்படையா உடைச்சு பேசுறதுக்கு அந்த தைரியம் வேணும்லண்ணே.
ம். நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
அதுவும் இந்த பள்ளன்களுடைய தேவேந்திரன் தானே இருக்குது.
இருக்கு, இருக்கு, இருக்கு. உண்மதான், உண்மதான், உண்மதான்.
அவன் ஒ- ஒ- நம்ம சமூகத்துக்கு எதிரா வேலை செய்றானோ செய்யலையோ!
ஆமா. ஆமா.
அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனா இருந்தாலும் அது துணிச்சலா பேசணும்ல.
ஆ. உண்மதான். இப்ப இந்த இப்ப இந்த ப- தேவர்குலம் பிரச்சனைய மறவர் சமுதாயத்திற்கு சமுதாயத்த நல்வழிப்படுத்தணும் அல்லது வந்து மறவர் சமுதாயத்த வந்து குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வகையில் நடந்ததுக்கான பிரச்சனை தான் இதே.
ஆ. ஆ. அது ரைட்டு.
<chuckles> ஆமா.
என்னமோ ரைட்டு. இனிமேலு அது வேற ஒரு அதிகாரி வந்தனால வந்து நீ அ டுவென்டி ஃபோர் ஹவர்ஸும் பார் வந்து இயங்கிட்டு போது.
<clears throat>
அவங்க நல்லபடியா குடிச்சிட்டு போறாங்க.
ஆமா.
எக்கேடோ போயிட்டு போறாங்க.
ஆமா.
இனி என்ன அவங்க குடும்பமாச்சு ஏதாச்சு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
என்ன?
நிச்சயமா மேடம். நிச்சயமா, நிச்சயமா.
ஏன்னா எப்படி சொல்றது? என்ன பொறுத்தளவுக்கு இவர் வந்து இன்னும் குடிச்சு சீரழிங்கடான்னு கண்டுக்காமயே விட்டுருந்துருக்கணும். இங்க நேர்மையான அதிகாரிகளுக்கு வந்து எப்படி சொல்றது?
<laughs> ஆமா. இதான் ஒரு பாடம்.
இருக்க முடியாது. என்ன?
ம். நிச்சயமா.
ஏன்னா ஒரு கலெக்டர் உங்களுக்கு தெரியும்னு நெனைக்கிறேன். நம்ம சமூகத்துல உள்ளவரு.
ஆமா.
அ அண்ண அண்ணே தாமோதரன் ஒருத்தரு.
ஆமா.
எத்தனையோ அரசியல்வாதிகள் வந்து கத்தம்போது கூட சேர்லயே உட்கார்ந்து எந்த இதுவுமே பேசாம இருந்தாரு.
ஆ. ஆமா. எவ்வளோ கூச்சலிட்டாங்க.
நேர்மையா அதிகாரி.
ஆமா.
ஆனா இன்னைக்கு அவர் எங்க இருக்காருன்னே தெர்ல.
ம்.
உண்மையா பொய்யா?
நிச்சயமா. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
இங்க நேர்மையான அதிகாரிகள் எல்லாருமே வந்து என்னன்னா, இருக்கிற இடம் தெரியாம அழிச்சிடுறாங்க. அதாவது வந்து கரப்ஷனா இருக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அவங்க குடுக்குற காச வாங்கிக்கிறணும்.
ஆமா.
இல்லன்னா கண்டுக்கிற கூடாது.
ம்.
இப்படி இருந்தா மட்டும் தான் நீ அதிகாரியா இருக்கணும்.
இல்ல க கிட்டத்தட்ட அடிமைகளா இருக்கணும் அப்படின்னு தான் விரும்புறாங்க.
நே அ ஆ அப்ப அப்படித்தான். கிட்டத்தட்ட அடிமைகளா நீங்க இருந்தா, இதுல இருங்க.
இருக்கணும். ஆமா, ஆமா.
இல்லையா பதவிய ராஜினாமா பண்ணிட்டு போய்க்கோ. ஏதாவது ஒண்ணு பண்ணிக்க.
ஆமாமா. அதுவும் கூட இந்த ப- தேவர்குலம் பிரச்சனைய பொறுத்தவர தேவேந்திர குல வேளாளர்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை தான் இந்த இந்த ப- பிரச்சனை மையம்.
அப்படின்ற மாரி.
இது தெரியாம நம்ம ஆட்களும் வந்து நெறைய வந்து இதுக்கு எதிரா வந்து குரல் கொடுக்கிறேன்ற பேர்ல பேர்ல வந்து உண்மை தன்மைய அறியாம சில பேர் வந்து குரல் குடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ, ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ.
இது வந்து அவங்க புரிஞ்சுக்கணும். இந்த விஷயத்த வந்து அவங்க புரிஞ்சுக்கணும்.
ஆ.
என்ன தன்மையில நடக்குது? அவங்க வந்து சாதி ரீதியா எப்படி ஒன்று திரள்றாங்க? ஒரு இல்லாத விஷயத்த வந்து கட்டமைக்கிறதுக்காக இன்னைக்கு எல்லா சாதி தலைவர்களும் அந்த குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்கள் வந்து குரல் குடுத்துருக்காங்க.
ஆ. ஆ. ஆ.
அப்ப நம்ம இந்த இந்த பிரச்சனைய வந்து இந்த விஷயத்த வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆ.
இவர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா நமக்கு எதிரான வந்து வே- வேலைகள வந்து இவர்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இதுல சொல்ல வேண்டியது.
ஆ. ஆ. எங்கனே இந்த இந்த நம்ம பாப்பாவே தலித்துன்னு ஒரு இது போட்டிருக்கு.
ஆ.
அதுக்கே இங்க கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு நம்ம சமூகத்துல இத்தன அமைப்புகள் இருக்குது.
<chuckles> ஆமா, ஆமா. நிச்சயமா.
தேர்தல் வரும்போது மட்டும் நாங்க வந்து இந்த கட்சிக்கு ஆதரவு, அந்த கட்சிக்கு ஆதரவுன்னு கிட்டத்தட்ட பத்து பேர சேர்த்த கொண்டு அ திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், அது கொண்டு ஆதரவு குடுக்குறதுக்கு இங்க ஆள் இருக்குது.
கண- ஆ. ஆமா. ஆமா, ஆமா. ம். ம், ம், ம்.
ஆனா இந்த மாரி பிரச்சனைக்கெல்லாம் இது பண்றதுக்கு எதுவுமே இல்லையே! அது ரொம்ப வருத்தமா இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா. இதான் இதான் கட்டமைப்பு. இந்த கட்டமைப்பு வந்து உடைக்கணும்.
இ- இ- இதென்ன இல்ல அவங்கள்ட்ட கட்டமைப்பு இருக்குண்ணே.
உண்மையிலே வந்து ஆமா.
நம்ம அவங்கள எல்லாம் சொல்லப்போனா அவங்கள நம்ம அ கம்பேர் பண்ணி பேசக்கூடாது. அதுக்கு நமக்கு தகுதியே இல்லன்னு நான் சொல்லுவேன். என்ன சொல்றீங்க?
ம்.
அவங்க கட்டமைப்புல சரியா இருக்காங்கண்ணே.
ம், ம். சரி. ம், ம், ம்.
அவங்க வந்து பல்வேறு கட்சிகள், பல்வேறு இயக்கமா இருந்தாலும், ஆனா ஒரு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ஒத்துமையா வந்துர்றாங்க.
ஆமா. சாதி ரீதியா ஒற்றுமையா இருக்கிறாங்க.
புடிச்சிருக்கோ, புடிக்கலையோ!
ம்.
அவங்க சமூகத்துல ஒருத்தர புடிக்கலன்னு வைங்களேன் ஒதுங்குனாலும், ஆனா சாதி ஒரு விஷயம் அப்படிங்கும்போது கட்டமைப்புக்குள்ள வந்துர்றாங்க.
ம், ம். நிச்சயமா. ம். நிச்சயமா. நல்லா இருக்கு.
ஆனா நம்ம அந்த கட்டமைப்புக்கு இல்லாதனால தான், வந்தவன் போனவன் அடிக்கிறான், வந்தவன் போனவன் வெட்டுறான்.
ம், ம். <clears throat> ஆமா, ஆமா.
தொடர்ந்து நம்ம சமூகத்துக்கு இந்த இழப்புகள் ஏற்படுது.
நிச்சயமா, நிச்சயமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
எனக்கு இந்த நடந்த இந்த எலக்ஷன் விஷயத்திலேயே கழட்டி, எதுக்குடா அப்படின்ற மாரி பேசாம இது தேவையே இல்லன்ற மாரிலாம் தோணிருச்சுண்ணே.
ம். <laughs> <laughs>
என்ன இங்க என்னடான்னா தன் நீங்க இருக்கக்கூடிய கட்சிகள வளர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுனா, இவன் மாத்தி மாத்தி திட்டுறதுக்கு என்ன வழின்றத தான் பார்க்குறான்.
ஆ. இல்ல அதுவும் நமக்குள்ளேயே தான் திட்டிக்கிறாங்களே தவிர இது ஆ.
அதத்தானே நான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா, எப்பா உன் கட்சி ஒரு பத்து மாவட்டத்துல இருக்கு, இருபது மாவட்டத்துல இருக்கு.
ஆ.
இருக்கிற அனைத்து மாவட்டத்திலயும் கொண்டுட்டு வா.
ம்.
அத எப்படி வளர்க்கறதுக்கு நீ முயற்சி பண்றது?
உண்ம. ஆ.
உன் தலைவர பெருமைப்படுத்தி கொண்டு வரதுக்கு பாரு அப்படின்னா, இவர் இன்ன சாதின்னு சொல்றது, இவர் இத அ வெட்டுக்குத்து பண்றாருன்னு சொல்றது.
ம். ம், ம், ம். ம். <clears throat> சொல்றது.
இவங்களுக்கு புரணி பேசுறதுக்கே இங்க நேரம் சரியா இருக்கு.
கட்ட பஞ்சாயத்து பண்றாங்கன்னு சொல்றது. இது என்ன இது?
அதத்தான் சொல்றேன்.
அ, அ.
வெட்டுக்குத்துல கட்ட இவங்களுக்கு இதுல நான் என்ன சொல்றேன்னா, நீ மாத்தி மாத்தி பேசி நீ இன்னும் மறுபடியும் என்ன போற?
ஆ.
கடைசி வரைக்கும் இப்படியே பேசிட்டே தான் போப்போற.
ஆ.
ஆனா இன்னைக்கு வந்து இன்னைக்கு பட்டியலுக்குள்ள இருந்தாலும் தொல் திருமாவளவன் இன்னைக்கு த- தமிழ்நாடு தாண்டி மத்த மாநிலங்கள்ல அரசியல் கட்சி கொண்டு போறதுக்கு இது வந்துட்டாரு.
கண்டிப்பா. ம். ம், ம். கால் பதிச்சுட்டாரு.
ஆமா, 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 ஆமா.
இவங்களுக்கெல்லாம் பின்னாடி வந்த ஆளு.
ரெண்டாவது சுயமரியாதையோட தனி சின்னத்துல நின்னுட்டு இருக்காங்க.
ஆ.
அப்ப இதெல்லாம் வந்து நம்மவர்கள் வந்து புரிஞ்சுக்கணும்.
அண்ணே நான் என்ன சொல்றேன்னா, ஆயிரம் பேரு நான் என்ன சொல்றேன்னா, ஒருத்தன ஆயிரம் பேர் ஆயிரத்தெட்டு பேர் விமர்சனம் பண்ணிட்டு போறான்.
இன்னும் வந்து ம்.
நான் என்ன சொல்றேன்னா, ஒண்ணு நீங்க சார்ந்திருக்கக்கூடிய தலைவர எப்படி கட்ட கடந்து போ.
ம். ம், ம்.
என்ன சொல்றேன், எவன் எப்படி வேணாலும் விமர்சனம் பண்ணிட்டு போறான்.
ம், ம், ம். ம்.
கடந்து போ.
ம், ம்.
கடந்துட்டு அரசியல் கட்டமைப்ப கொண்டு வரணும். ஒரு இடத்துல பாதிக்கப்படுதா, அந்த இடத்துல போய் நின்னு என் கட்சி நான் என்ன சொல்றேன்னா, எல்லாத்துக்கும் விளம்பரம் தேடுற நீங்க, ஒரு இடத்துல பாதிக்கப்படும்போது அந்த இடத்துல நின்னு அதுக்கு சரியான தீர்வ பெறணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். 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 ம், ம். நிச்சயமா.
அப்படி இருந்தா அது இன்னும் சிறப்பா இருக்கும்ல. இப்ப நமக்கு நாமளே வந்து போட்டி போட்டுக்கிட்டு, இங்க என்னன்னா, நண்டு புத்தி சொல்றது நம்ம சமூகத்துக்கு சரியா தான் இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. நிச்சயமா. ம்.
நெறைய பேர் சொல்லிட்டே இருப்பாங்க.
<laughs>
ஒருத்தன் வளர்றது இன்னொருத்தனுக்கு பொறுக்க மாட்டேங்குது. அவன இறக்கி விட்டு நம்ம எப்புட்றா மேல ஏறுறதுக்குன்னு தான் இங்க முயற்சி பண்றானே தவிர்த்து, சரி வாடா எல்லாரும் முடிஞ்ச மட்டும் போடணும் போறோம்னா அவன் முன்னாடி போட்டும்டா.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ரெண்டா நம்ம போமுடான்ற அந்த எண்ணங்கள் இல்ல.
ஆமா. இல்ல, இல்ல, இல்ல. உண்மதான், உண்மதான்.
ஏன்னா, இப்ப இந்த அரசியலே வந்து எவனுக்கு என்ன "ஏய் இங்க வாப்பா.
அதெல்லாம் மாத்திக்கணும். கண்டிப்பா அதெல்லாம் வந்து. ஆமா. ம்.
இந்த மாரி எலக்ஷன்ல வந்து ஒரே தொகுதியில ரெண்டு இதுவும் குடுத்துட்டாங்க.
ஆ.
நம்ம கட்சியில உள்ள ஆளு யாரா இருந்தாலும் சரி, அவர பத்தி நீ விமர்சனம் பண்ணக்கூடாது."
ஆ. ம், ம், ம்.
அப்படின்னு இந்த பிடி பார்ட்டியும் பேசியிருக்கணும்.
<clears throat> ஆ.
அதே போல அ ஜேபி அண்ணன் பார்ட்டியும் என்ன சொல்லியிருக்கணும், "இங்க வா, நம்ம அரசியல் ரீதியா போறோம்.
ஆமா. கண்டிப்பா. ம்.
நம்ம எந்த விமர்சனமும் பண்ணக்கூடாது.
ம்.
முடிஞ்ச மட்டும் ஓட்டு கேட்கிற வேலைய அத மட்டும் நீங்க பாருங்க.
ம்.
நம்ம ஜெயிச்சா இத பண்ணுவோம் அப்படின்ற மாரி ஓட்டு கேளு.
ம், ம்.
இது நம்ம நமக்கு இப்ப தான் முதல் முறையா வந்து குடுத்துருக்காங்க.
ம்.
அதுன்ட்டு போயிருந்திருக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இத விட்டு பொதுத்தளத்துல இவர வந்துகிட்டு தேவையில்லாம ரவுடின்னு நீ வந்து உன்னோட ஐடியிலேயே போடுறதும், புதுசா ஒரு பேக் ஐடி ஓப்பன் பண்ணி போடுறதும், இதுல என்ன பயன் இருக்கு?
ம். ம். ம், ம், ம்.
அதே மாரி அவர வந்துகிட்டு, அவர் இந்த சமூகமே கிடையாது.
நிச்சயமா. ம்.
வேற சமூகம் அது இதுன்னு போடுறதும், இல்ல விமர்சனம் இதுல என்ன இருக்குது?
ம். <laughs> ஆமா. ஆமா. அவதூறுகள பரப்புறதுல என்ன இருக்கு? ஒண்ணும் இல்ல.
அவதூறு இல்ல. நான் என்ன சொல்றேன்னா, அண்ணே எல் நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்றோம்.
ம்.
இவங்க எல்லாத்துக்குமே ஒரு பங்கு இருக்குது.
ம். ம். நிச்சயமா.
ஐயா இமானுவேல் சார் கால காலத்துக்கு அப்புறம், இன்ன வரைக்கும் ராம்நாடு பகுதியில போய் அண்ணன் ஜான் பாண்டியனுக்கு ஒரு மதிப்பு இருக்குது.
ம், ம்.
இந்த சமூகத்த தட்டி எழுப்புனாருன்னு அந்த ஒரு பேர் இருக்குது.
ம். ம், ம்.
அதுக்கடுத்து அண்ணனோட களமாடுனது அண்ணன் பசுபதி பாண்டியனே. அதுல மாற்று கருத்தே கிடையாது.
ம், ம்.
ஏன்னா அண்ணனே பசுபதி பசுபதினா அண்ணன் ஜான் பாண்டியன்ட்ட இருந்தது தான்.
ம்.
அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள சின்ன சின்ன கரு இன்னைக்கு அண்ணன் தம்பிகளுக்குள்ள க கருத்து வேறுபாடுகள் இருக்குல்ல.
ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த மாரி அவங்க வந்துட்டாங்க. அரசியல் ரீதியா அந்த சமூகத்த வந்து மேன்மை கொண்டு வந்து அரசியல் ரீதியா கட்டமைச்சது டாக்டர் தான்.
ஆமா.
அதுல மாற்று கருத்தே இல்ல.
கண்டிப்பா.
அப்ப மூணு பேரோட பங்குமே இந்த சமூகத்துக்கு இருந்திருக்கு.
ஆமா. நிச்சயமா உண்ம. இருக்கு. ஆமா, ஆமா, ஆமா.
குறை சொல்லாத. நான் தங்கராசு அண்ணன் கூட குறை சொல்லுவாங்க.
ஆமா.
நான் சிம்பிளா சொல்லுவேன். தங்கராசு அண்ணனையும் குறை சொல்லாத. அவருக்கும் சில பங்குகள் இருக்கு.
ம்.
அந்த அரசாணைக்கு அவர்னால முடிஞ்சத எல்லா விஷயத்தையும் பண்ணாரு.
ம், ம். பண்றாங்க.
ஏன்னா, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு பங்கு இருக்கு.
ம்.
யார பத்தியும் குறை சொல்லாத. நீ என்ன பண்ண போற அத செய்யுங்க அப்படின்னா, அத விட்டு மாத்தி மாத்தி இவர் அவரு, அவர் இவரு.
கண்டிப்பா, கண்டிப்பா. <chuckles> நிச்சயமா, நிச்சயமா.
எப்ப இந்த சமூகம் அடுத்த கட்ட அரசியல் நோ மாற்றத்த நோக்கி போப்போகுதுன்னு நமக்கு தெரியல. சரி பார்ப்போம்.
<laughs> கண்டிப்பா, கண்டிப்பா மலர்.
எதுவோ சரிண்ணே.
<unintelligible>
இது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செயலா தான் இருக்கு. என்ன பொறுத்தளவு வருத்தத்துக்குரிய செயலுங்கிறத விட, அவங்களுக்கு அ நல்லதுன்னு நானே சொல்லுவேன்.
கண்டிப்பா. ஆ.
எதுக்கு அங்க போட்டுக்கிட்டு அவங்கள்ட்ட மட்டும் மரம் கரைச்சல குடுத்துக்கிட்டு, இது பண்ணிட்டு இருக்கணும்.
அ. ஆ, ஆ. ஆமா, ஆமா.
நிச்சயமா, நிச்சயமா.
அவங்க நேர்மையா இருக்கிறதுக்கும் ஒரு களங்கம் தான்.
கண்டிப்பா அரசு வந்து இத புரிஞ்சுகிட்டு அவங்களுக்கு உரிய பதவிகள குடுப்பாங்க அப்படிங்கிறத வந்து நம்புவோம்.
அண்ணே சத்தியமா குடுக்க மாட்டாங்கண்ணே.
பார்ப்போம். ஆ. <laughs>
தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு ஒருபோதும் கிடையாது. நான் நல்லா எழுதி வச்சுக்கங்க, வாய்ப்பில்ல.
ஆ, ஆ.
<chuckles> சரிங்களா?
ஆ, ஆ. <laughs> கண்டிப்
முடிஞ்ச மட்டும் அவன் வேலை இதே வந்து பாருங்க, இதே அடிச்சு கிடிச்சு இதே ஏதோ ஒரு ஆளு லாக்கப் டெத் ஆயிருந்தா இந்நேரம் அவரோட வேலையே போயிருக்கும்.
ஆ. ஆ. ஆமா, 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 ஆமா.
உண்மையா பொய்யா?
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்ப இதே இங்க அங்க ஒரு காவல்துறை அடிய அடிச்சு வ அ கா கான்ஸ்டபிள அடிச்சு கொன்னுட்டாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க இதுவரைக்கும்?
ம், ம்.
இந்த அரசு என்ன பண்ணியிருக்கு?
கண்டிப்பா, கண்டிப்பா. இதுவரைக்கும் நடவடிக்கை இல்லையே!
கொலை குற்ற வழக்கு பதிவு பண்ணிட்டாங்களா?
இ- இல்ல, இல்ல. இன்னும் பண்ணலையே!
இல்லைல்ல.
இல்ல.
இதே நம்ம ஆளா இருந்தா, அது எஸ்பியா இருக்கட்டும், டிஎஸ்பியா இருந்திருந்தாலும் இந்நேரம் வேலையும் போயிருக்கும், தூக்கி இந்நேரம் உள்ள வச்சிருப்பாங்க.
ஆமா. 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 உடனடியா ஆக்ஷன் எடுப்பாங்க. கண்டிப்பா.
அண்ணே என்னண்ணே இந்த இதுக்கு ஜெயராஜ் பென்னிக்ஸோட அந்த படுகொலையில இன்ன அவருக்கு இன்ன வரைக்கும் ஜாமீன் குடுக்க மாட்டேங்கிறாங்கண்ணே.
இல்ல, இல்ல, இல்ல. ஆமா. உண்மதான், உண்மதான்.
அப்ப இந்த அரசு எப்படிண்ணே?
ம்.
ஆ?
கண்டிப்பா. இத தான் நம்ம புரிஞ்சுக்கணும். உண்மதான்.
அப்ப அவரும் காவல்துறை தான், இங்க அ பட்ட பகல்ல அடிச்சு மிதிச்சு கொன்னவரும் காவல்துறை தான்.
ம். காவல்துறை தான். ஆமா.
ஏன் அங்க ஒரு நீதிய காட்டுற, இங்க ஒரு நீதிய காட்டுற?
இந்த சாதி ரீதியான பாகுபாடு தான். உண்மதான்.
அப்ப இங்க சாதி ரீதியாங்கிறத விட அரசியல் கட்டமைப்புல நம்ம வலுவா இல்ல.
ம். ம். ம், ம், ம்.
நம்ம அரசியல் அனாதையா இருக்கோம்.
நிச்சயமா.
ஒரு டைம் இந்த எஸ் ஆர் பாண்டியன் கூட சொன்னாப்ல.
<laughs>
திருமாவளவன் தான் போன்ற தலைவர் எங்களுக்கு இல்லன்னோனே நம்மாளு நெறைய பேர் கொந்தளிச்சாங்க.
<laughs> அ.
அவர் சொன்னது உண்மதான். என்ன பொய் இருக்கு?
<laughs> ஆமா. எதார்த்தமா சொல்றாரு. ஆமா.
அவர் எதார்த்தமா சொன்னாலும் உண்மையா பொய்யாண்ணே?
உண்மதான், உண்மதான்.
உண்மதானே?
கண்டிப்பா, கண்டிப்பா. கட்டமைப்பு இல்லையே!
அப்புறம் என்னத்த சொல்றதுன்னு தெரியல. சரி பார்ப்போம்ண்ணே.
கண்டிப்பா, கண்டிப்பா மலர்.
ஓகேண்ணே.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
அந்த செய்திய நம்ம வெளில கொண்டு போயிடலாம்ல?
நன்றி. ஆமா. கண்டிப்பா போடுங்க.
ஆ சரிண்ணே, ஓகேண்ணே.
நன்றி.
ம் சரி.